வணக்கம். நம்முடைய பசித்தோருக்கு உணவளிக்கும் இன்பம் உணவகம் இன்பம் ஃபவுண்டேஷன்ல அருமையான முறையில் இன்னைக்கு வந்து அழகான எலுமிச்சம்பழங்களை புழிந்து சிறப்பான முறையில் சாதம் வழங்கப்படுகின்றது. நல்ல உயிரோட்டமா ஆனந்தமா நல்ல சாறுள்ள பழங்களை புளித்து சிறப்பான முறையில் அன்னம் பகிர்தல் நடைபெறுகின்றது. எந்த ஒரு கெமிக்கலும் சேர்க்காம மா எலுமிச்சம்பழை புழிஞ்சு தான் அந்த உணவு வந்து வழங்கப்படுகின்றது. அவங்களுடைய வேண்டு வேண்டுகோளை ஏற்று லெமன் சாதம் போட்டே ரொம்ப நாள் ஆச்சுனாங்க. மகிழ்ச்சி, நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி, வளமுடன், நன்றி. இவ்வளவு நாளா எல்லாரும் எலும்பு வேணும் கேட்டாங்கல்ல, சிரிப்பு சந்தோஷம். உங்களுடைய வேண்டுகோளை ஏற்று அருமை அருமை, சூப்பரா அருமையா அன்னபூரணி தாயாருடைய அருளால் நன்றி, வாழ்க வளமுடன். நன்றி நன்றி.